Sirkazhi அருகே கடத்தி வரப்பட்ட அரிய வகை கடல் அட்டையை வனத்துறை அதிகாரிகள் பறிமுதல். கடத்தலில் ஈடுபட்ட நபரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே பொறையார் நண்டலார் சோதனை சாவடியில் இன்ஸ்பெக்டர் சுகந்தி, ஏட்டுகள் ராஜாராமன், ராஜீவ்காந்தி ஆகியோர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக நாகப்பட்டினம் நம்பியார் நகர் துரைராஜ் மகன் மழலைமாறன் வயது 38 என்பவர் தரங்கம்பாடி கடல் பகுதியில் பிடிக்கப்பட்ட 40 கிலோ எடை கொண்ட ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான அரிய வகை உயிரினமான கடல் அட்டை கடத்தி எடுத்து வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மழலைமாறனை கைது செய்து அவரிடம் இருந்த கடல் அட்டையை கைப்பற்றி சீர்காழி வனச்சரக அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து நாகை வன உயிரின காப்பாளர் அபிஷேக் தோமர் அறிவுறுத்தலின் பேரில் சீர்காழி வனச்சரக அலுவலர் ஆயுப்கான், வனவர் சசிகுமார், வனக்காவலர் பாக்கியராஜ் ஆகியோர் கடல் அட்டை கடத்தி வந்த மழலை மாறனை கைது செய்து அவரிடம் இருந்த கடல் அட்டையை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து மழலை மாறனை சிறையில் அடைத்தனர்.